பாஜக கூட்டணியில் இருக்கும் பாமகவால் இடைத்தேர்தல் மட்டுமல்ல, சட்டப்பேரவை தேர்தலிலும் ஒரு இடத்தில் கூட வெற்றி பெற முடியாது என்று அமைச்சர் பொன்முடி தெரிவித்தார். விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தலில் போட்டியிடும் திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவாவை ஆதரித்து செயல் வீரர்கள் கூட்டம் நடைபெற்றது. இதில் அமைச்சர்கள் பொன்முடி, அன்பில் மகேஷ் பொய்யாமொழி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் பேசிய அமைச்சர் பொன்முடி திமுக அரசின் திட்டங்களை பட்டியலிட்டார். மேலும் நாடு முழுவதும் நீட் தேர்வை ரத்து செய்ய கோரி பிரதமர் மோடியிடம் கூறாமல் குடியரசுத் தலைவருக்கு கடிதம் எழுதுவதாக அன்புமணி கூறுவது ஏன் என்றும் வினவினார்.
ஜாதிவாரி கணக்கெடுப்பே கூடாது என்று சொல்கிறவன் bjp. அந்த கணக்கு எடுத்தாதான் சார் இடஒதுக்கீடு கொடுக்க முடியும். அதை கேட்க வேணாமா? நம்முடைய அன்பிற்குரிய சகோதரர், எனக்கு ரொம்ப நெருங்கிய நண்பர் தான் அன்புமணி, இப்ப bjp யில சேர்ந்திருக்கிறாரு. அவர் சொல்றாரு, நீ காலையில திமுக அதிமுக இனிமேல் தேராது, நாங்கள் புதிய கூட்டணி உருவாக்குவோம். என்ன கூட்டணி உருவாக்குனாலும் உருவாக்குங்க. போன தடவை கூட்டணி அதிமுக கூட வச்சு அஞ்சு இடத்துல ஜெயிச்சிங்க. இப்ப நீங்க யார் கூட கூட்டணி வச்சாலும் அஞ்சு இடம் இல்லை, ஒரு இடம் கூட இருபத்தி ஆறிலே வர முடியாது என்ற நிலையை இந்த நாட்டிற்கு உணர்த்துகிற தேர்தல் தான் இந்த தேர்தல்.
தொடர்ந்து பேசிய அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி திமுக ஆட்சியில் மக்களுக்கான பிரச்சினைகள் தீர்க்கப்பட்டு தேவைகளை அறிந்து திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக குறிப்பிட்டார். கல்வி, விவசாயம், மக்களின் வாழ்வாதாரம் போன்றவைக்கு அதிக முக்கியத்துவம் அளிப்பதாகவும் அவர் தெரிவித்தார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.